அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி, மற்றவங்களை மதித்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ஒவ்வொருவருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. இவங்களுடைய அந்த ராசி குறியீடு பார்த்திங்கன்னா தராசு. தராசு எப்படி நீதி நேர்மையை கரெக்டாக காமிக்குதோ அதே மாதிரி தான் இவங்களுடைய சொல்லு செயல் எல்லாமே நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு தொழிலதிபராகட்டும், ஒரு வர்த்தக பிரமுகராகட்டும், வியாபாரியாகட்டும், எல்லாத்துலேயுமே நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. எவரையுமே ரொம்ப சரியாக கணிக்கக்கூடியவங்க அப்படின்னு இவங்கள சொல்லலாம். எப்பவுமே நடுநிலையோடு செயல்படக்கூடியவங்க. இவங்கள ஒரு நீதிமான் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. எதையுமே சம நோக்குடன் பார்க்கக்கூடியவங்க, இயற்கையை ரசிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனால அழகு கலைகளில் ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துலா ராசிக்காரங்க தான். எல்லாரும் ஒரு நாளைக்கு 2 டைம் கண்ணாடி முன்னாடி நிற்கிறாங்கன்னா இந்த துலா ராசி என்பர்கள் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 10 டைமாக தான் அந்த கண்ணாடி முன்னாடி நின்று தன்னுடைய அழகை ரசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, கிரக நிலை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றம் வரும். சரி வாங்க, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவர் மீது வக்ரக குருவும் பார்க்கிறார். இதனால் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இனிமையான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாதத்தை பொறுத்த வரையிலும் பகை கிரகங்கள் வலிமை இழந்து பார்க்கும்போது நல்ல காரியங்கள் பலவும் இந்த மாதத்தில் நடைபெறும். அதனால் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு. உங்களுடைய வருங்காலத்தை பற்றியும் ஒரு பயம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பயமெல்லாம் இந்த மாதத்தில் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
நினைத்ததை சாதிக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுடைய திறமை சிறப்பாக இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய கிரக நிலையும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாத தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடகத்தில் உள்ள செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் போது, அதுவும் சுக்கிரனை பார்க்க இருக்கும்போது, சுக்கிரன் குடும்பத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை உண்டு பண்ணாலும் செவ்வாயோட பார்வை விழுறதுனால இந்த மாதம் நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தனாதிபதியாக வர்றதுனால உங்களுடைய ராசிநாதனையும் பார்க்க இருக்கிறதுனால அற்புதமான நேரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நினைத்த காரியத்தை நினைத்தபடி இந்த டைமு நிறைவேற்றுவீங்க. அதனால் பல மாற்றங்களை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு சில துளாராசி அன்பர்களுக்கெல்லாம் நீண்ட நாளாக உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து நல்ல சம்பவங்கள் இந்த மாதத்தில் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நிறைய நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். உத்தியோகத்துலேயும் கூட மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது ரொம்ப இணக்கமாக பேசுவீங்க. அது நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற முயற்சியெல்லாம் ஒரு சிலர் ஈடுபடுவீங்க. அந்த தொழிலில் கூட நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் எங்கேயாவது புனித பயணம் செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. துளாராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் 30 நாட்களுமே நல்ல ஒரு யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு 3, 6 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் குரு. அவர் வக்கரகம் பெற்று இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி 6க்கு அதிபதியாக வக்கரகம் பெறும்போது சின்ன சின்ன எதிர்ப்புகள் வரும். அது எல்லாமே நீங்கள் முறியடிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய புத்தி தைரியமும் இந்த டைமும் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிகழ்கால தேவையை அனைத்துமே இந்த டைமு பூர்த்தி செய்வீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் சேமிக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. வருங்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஒரு சிலருக்குலாம் ஆறுக்குரிய அதிபதி வக்கரகம் வரும்போது உங்களுடைய எதிர்ப்பு, வியாதி, கடன் இந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உதிரி வருமானமும் கிடைக்கும். ஒரு குடும்பத்தில் 3 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 3 பேரும் வேலைக்கு சென்று சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் உங்களுடைய சேமிப்பும் உயர ஆரம்பிக்கும்.
நீண்ட நாளாக இருந்த அந்த கடன் பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா சேமிக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக எந்த தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம்லாம் வரும். இதுநாள் வரைக்கும் கடனால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்க கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு எந்த தொழில் தொடங்குறதா இருந்தாலுமே அகல கால் வைக்காமல் கொஞ்சம் நிதானமாக யோசித்து சிம்பிளாக ஆரம்பிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றமும் ஆதாயமும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். அதே மாதிரி இந்த டைமு கிடைக்கிற சந்தர்ப்பத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நண்பர்கள் இந்த டைமு நிறையா கிடைப்பாங்க. அவங்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் தேவகுருவையும் அசுரகுருவையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே மாதிரி மார்கழி மாதம் 15 தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். நம்மளுடைய துலா ராசிக்கு அதிபதியாகவும் 8ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் இருப்பவர் சுக்கிரன். அவர் பஞ்சமஸ்தானத்துக்கு செல்லும்போது பிள்ளைகள் வழியில் ஏதாவது ஒரு சுப விரயம் நடைபெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. பூர்வீக சொத்துலேயும் சின்ன சின்ன தகராறுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த தகராறு எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இல்லத்தில் ஏதாவது ஒரு சுப சம்பவம் இந்த மாதத்தில் நடைபெறும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் நாடு மாற்றமோ அல்லது வீடு மாற்றமோ சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த மாதத்தில் நடைபெறும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையை உங்களால் சரி செய்ய முடியும். அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் நல்லா இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பாதியில் விட்ட தொழிலை கூட இந்த டைமு நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. பாதியில் ஒரு தொழில் செஞ்சுட்டு அது பாதியிலேயே விட்டுருப்பீங்க இல்லையா, அந்த தொழிலெல்லாம் இந்த டைமு செய்து முடித்து நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மார்கழி 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9, 12 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். பாக்கியஸ்தானாதிபதியாக அவர் வர்றதுனால சகாயஸ்தானத்திற்கு வரும்போது நிறைய நன்மைகள் இந்த டைமு கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருக்கிற பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். அரசு சம்பந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. பயணங்கள்லாம் உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். பணப்புழக்கமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. முக்கிய பொறுப்புலாம் இந்த டைம் உங்களை தேடி வரும். அந்த பொறுப்பை கரெக்டாக செயல்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த நாட்களாக இந்த டைம் அமையும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக உங்களுக்கெல்லாம் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த டைமு நிறைவேறும். வியாபாரம் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நண்பர்கள் இந்த டைமு பக்கபலமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட மேல் அதிகாரிகளுடைய நுணுக்கங்களை இந்த டைமு நீங்கள் கற்றுக்கொள்வீங்க. அந்த நுணுக்கங்கள் உங்களுக்கு கரெக்டான டைமில் உதவிகரமாக இருக்கும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் இந்த டைம் பார்த்திங்கன்னா படிக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா இந்த போட்டிகளிலிருந்து உங்களால் வெற்றி பெற முடியும். சக மாணவர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மற்ற மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் வீடு இடம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இந்த டைமு முயற்சி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் கைகூடி வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. இந்த டிசம்பர் 28, 29, அதே மாதிரி ஜனவரியில் 2, 3, 13 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களுடைய குல தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க.